எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. பிரபல நடிகரும் தேமுதிக கட்சியின் முன்னாள் தலைவருமான விஜயகாந்த் அவர்களுடைய காலமானார் செய்தி ஒட்டுமொத்த தமிழகத்தையே உலுக்கியது என்றால் அது மிகையல்ல. தமிழகத்தின் சினிமா வரலாற்றிலும் அரசியல் வரலாற்றிலும் எந்த காலகட்டத்திலும் மறக்கவே முடியாத ஒரு ஆளுமையாக வாழ்ந்து சென்றிருக்கிறார் கேப்டன் விஜயகாந்த் என்றால் அது மிகையல்ல. மதுரையில் பிறந்த விஜயகாந்த் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பதாம் ஆண்டு வெளியான இனிக்கும் இளமை என்கின்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். துவக்கத்தில் சிறு சிறு கதாபாத்திரங்கள் ஏற்று நடித்து வந்த விஜயகாந்த் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டுகளின் நடுப்பகுதியில் ஒரு மிகச்சிறந்த ஆக்ஷன் கதாநாயகனாக தன்னைத்தானே உயர்த்திக் கொண்டார். இந்த சூழ்நிலையில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றோராம் ஆண்டு வெளியான கேப்டன் பிரபாகரன் என்கின்ற தனது நூறாவது திரைப்படத்தின் மூலம் கேப்டன் என்கின்ற அடைமொழி இவரை வந்து சேர்ந்தது. வாழும் கர்ணனாக, அன்னதான பிரபுவாக வாழ்ந்து வந்த விஜயகாந்த் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி சென்னை மியாட் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நிமோனியா தொற்று காரணமாக காலமானார். அவர் காலமானார் என்ற செய்தி தமிழகத்தையே உலுக்கியது என்றால் அது மிகையல்ல. இவருடைய இறப்பிற்கு நேரில் வந்து அஞ்சலி செலுத்திய தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரங்களான ரஜினி, கமல், விஜய் உள்ளிட்ட மாபெரும் நடிகர்கள் கண்கலங்கி நின்றது அவருடைய புகழின் உச்சத்தை காட்டுவதாக அமைந்தது. இந்நிலையில் அவர் நடத்தி வந்த தேமுதிக கட்சியின் புதிய தலைவராக விஜயகாந்த் அவர்களுடைய மனைவி பிரேமலதா விஜயகாந்த் அறிவிக்கப்பட்டார். கடந்த சில நாட்களாக பல பிரபலங்கள் அவருடைய வீட்டிற்கு நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்து வந்த நிலையில் தற்போது உணர்ச்சி பூர்வமான ஒரு விஷயத்தை பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் செய்திருக்கிறார். இது குறித்த காணொளி ஒன்றை அவரது மகன் விஜய பிரபாகரன் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். ஒரு பிரபல நிறுவனத்தோடு இணைந்து கேப்டன் விஜயகாந்த் அவருடைய திரு உருவத்தை தனது கையில் பச்சை குத்திக் கொண்டுள்ளார் பிரேமலதா விஜயகாந்த். இனி என் கணவரை கையில் தாங்குவேன் என்று சொல்லாமல் சொல்வதைப் போன்று உள்ள இந்த காணொளி வெளியாகி மிகப்பெரிய அளவில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. முழு பதிவையும் பார்த்ததற்கு நன்றி. எங்களோட சேனலுக்கு உங்கள் ஆதரவு வேணும். தயவு செஞ்சு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எங்கள் சேனலுக்கு ஆதரவு தாங்க. மற்றொரு பதிவில் சந்திப்போம்.